இப்போ மல்லிகாவுக்கு வரன் பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க மிடில் கிளாஸ், ஸோ மிடில் கிளாஸ்லேருந்து தான் வரன் வந்துட்டுருக்குது. ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு பணக்கார வீட்டு பையன் வீட்டிலேருந்து வரன் வருது. அந்த வரனை பார்த்தோன்னே அந்த பொண்ணோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம வந்து மிடில் கிளாஸாக இருக்கிறோம், நடுத்தர குடும்பமாக இருக்கோம், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், ஆனால் நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல பணக்கார வரன் கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மல்லிகாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. சரி, ஆனாலும் அவன் மல்லிகாவை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அவங்க பேசி மாற்றிடுறாங்க. ரொம்ப எமோஷ்னல் பிளாக்மெயில்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. மல்லிகாவும் வேறு வழி இல்லாமல் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வேண்டியதாக சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அவங்க காதலிச்ச பையனும் ஏழை, இவங்களும் ஒரு நடுத்தர குடும்பம். அம்மா வந்து எந்த பேச்சும் கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறது தான் முடிவுன்னு இருக்கிறவங்க, ரொம்ப அடம் பிடிக்கிறவங்க, ரொம்ப வைராகியமாக இருக்கிறவங்க. அதனால் மல்லிகாவால் அவங்க அம்மா பேச்சை மாற்றி எடுத்துக்க முடியல, அவங்க பேச்சு அங்கே எடுபடவும் இல்லை. மல்லிகாவால் வேறு எதுவுமே பண்ண முடியல. ரொம்ப எமோஷ்னலாக பண்ண ஆரம்பித்த உடனே மல்லிகாவுக்கு வேறு வழி இல்லாமல் அதை ஒத்துக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீடு பார்க்க வராங்க. பொண்ணு வீடுங்கிறது ஒரு நடுத்தர குடும்பங்கிறதுனால அவங்க வீடு ஒரு நார்மல் சின்ன வீடு, வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. ரொம்ப அலங்கோலமாக அந்த மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே அவங்க வீட்டில் கிடையாது. ஒரு கேஸ் அடுப்பு கூட கிடையாது. அவங்க வந்து மண்ணெண்ணெய் அடுப்பில் தான், அந்த பம்பு ப அடுப்பில் தான் வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஏழ்மையான குடும்பம். அவங்க வீட்டுக்கு அந்த பணக்கார வீட்டு மாப்பிள்ளைங்க வந்து பார்க்க வராங்க. அவங்களுக்கு அந்த மாப்பிள்ளைக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான் இருக்காங்க. அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், உடனே கல்யாணம் வச்சுக்கலான்னு சொல்லி அவங்களும் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் நடக்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.